Harry Potter and the Half Blood Prince Chapter 13 Part 2 The Secret Riddle. Young டம்பிள்டோரை அந்த ரூம்குள்ளே ஃபாலோ பண்ணிவிட்டு ஓல்டர் டம்பிள்டோரும் ஹாரியும் போவாங்க. மிஸ்ஸஸ் கோல் அந்த ரூம் டோரை க்ளோஸ் பண்ணிவிட்டு வெளியில் போயிடுவாங்க. அந்த ரூம் பார்க்குறதுக்கு ரொம்ப சின்னதாக இருந்தது. அங்கே இருந்த ஓல்டு வேட்ரோப், அப்புறம் ஒரு உட்டன் சேர், அப்புறம் ஒரு அயன் காட்டு, இதை தவிர வேறு எதுவுமே அங்கே இல்லை. அந்த அயன் காட்டு மேலே ஒரு பையன் உக்காந்துருப்பான். அவனோட காலை நீட்டிட்டு அவன் கையில் ஒரு புக்கை வச்சுட்டு உக்காந்துருப்பான். அந்த பையன் முகத்தில் ஒரு துளி கூட காண்ட் குடும்பத்தோட முகசாயல் இல்லை. மெரோப்பியோட கடைசி ஆசை முழுசாக நிறைவேறின மாதிரி இருந்துச்சு. அந்த பையன் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருந்தான். அவங்க அப்பாவோட மினியேச்சர் மாதிரி இருந்தான். 11 வயசு பையனாக இருந்தாலும் நல்லா பார்க்குறதுக்கு உயரமாக இருந்தான். அவனோட தலைமுடி அவ்வளோ டார்க் பிளாக் கலரில் இருந்தது. அந்த பையனோட ஸ்கின் கலர் நல்லா பேல் ஒயிட்டாக இருந்தது. அந்த பையன் டம்பிள்டோரோட அந்த எசென்ட்ரிக்கான அப்பியரன்ஸை ஒரு மாதிரி ஷாக் ஆகி பார்த்துக்கிட்டு இருப்பான். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு அந்த ரூமே அவ்வளோ சைலண்ட்டாக இருக்கும். எப்படி இருக்க டாம் அப்படின்னு டம்பிள்டோர் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு அப்புறம் முன்னாடி நடந்து போய் டாம் ரிடிலுக்கு கை கொடுப்பாரு. அந்த பையன் ஃபஸ்ட்டு தயங்குவான், தென் அவனும் கை கொடுத்துருவான். டம்பிள்டோர் இப்போ அங்கேருந்து உடன் சேரை எடுத்து ரிடில் முன்னாடி போட்டு உட்காருவார். அவங்க ரெண்டு பேரும் உட்காந்துருக்கிறத பார்க்கும்போது எப்படி இருக்கும்னா, ஹாஸ்பிட்டலில் இருக்கிற பேஷண்ட்டை விசிட்டர் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். நான் ப்ரொஃபஸர் டம்பிள்டோர் அப்படின்னு அவர் சொல்லுவார். ப்ரொஃபஸரா அப்படின்னு ரிடில் ரிப்பீட் பண்ணுவான். அவன் முகம் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ப்ரொஃபஸர்னா டாக்டர் மாதிரியா? நீங்கள் எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க? அவங்க என்ன உங்களை வந்து பார்க்க சொன்னாங்களா அப்படின்னு அவன் கேட்பான். இல்லை இல்லை அப்படின்னு டம்பிள்டோர் ஸ்மைல் பண்ணிக்கிட்டே சொல்லுவார். நான் உங்களை நம்ப மாட்டேன். அவங்க நான் எப்படி இருக்கேன்னு பார்க்குறதுக்கு தானே உங்களை வர வச்சுருக்காங்க, அதுக்கு தானே வர வச்சுருக்காங்க, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு அவன் கேட்பானா. அவன் பேசின அந்த கடைசி 3 வார்த்தை ரொம்ப ஒரு மாதிரி ஃபோர்ஸோடு பேசின மாதிரி இருக்கும். அது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். ஆர்டர் கொடுக்குற மாதிரி, கமாண்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். அவன் இதை ஃபர்ஸ்ட் டைம் பண்ண மாதிரி இருக்காது. அடிக்கடி இதுக்கு முன்னாடி அவன் பண்ணியிருக்க மாதிரி தான் இருக்கும். அவனோட டோனே அப்படி தான் இருக்கும். அவன் நல்லா அவனோட கண்ணை முழிச்சு டம்பிள்டோரை முறைச்சி பார்ப்பான். டம்பிள்டோர் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணாமல் ப்ளசண்ட்டாக ஸ்மைல் பண்ணிகிட்ருப்பாரு. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் கழிச்சு தான் டாம் டம்பிள்டோரை பார்த்து முறைக்கிறத ஸ்டாப் பண்ணுவான். நீங்கள் யார் அப்படின்னு அவன் கேட்பான். நான் தான் சொன்னேன்ல, என்னோட பேர் ப்ரொஃபஸர் டம்பிள்டோர். நான் ஹாக்வர்ட்ஸுன்ற ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன். என்னோட ஸ்கூலில் உனக்கு ஒரு பிளேஸ் கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன். உன்னோட நியூ ஸ்கூல், உனக்கு ஓகேனா நீ வரலாம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இதை சொன்ன உடனே டாமோட முகம் ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகி போன மாதிரி இருக்கும். வேக வேகமாக டம்பிள்டோர் கிட்ட இருந்து கோவமாக அந்த பெட்டில் பின்னாடி தள்ளி போய் உக்காருவான். என்னை ஏமாத்த பார்க்குறீங்களா? நீங்கள் அந்த அசைலம்ல இருந்தானே வந்திருக்கீங்க, எனக்கு நல்லா தெரியும். நான்லாம் அங்கே வரமாட்டேன். அந்த வயசான கிழவி தான் அந்த அசைலமில் இருக்கணும். நான் அந்த எமி பென்சனையும் டென்னிஸ் பிஷப்பையும் எதுவுமே பண்ணலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அவங்கக்கிட்டே கேட்டுக்கோங்க, அவங்களே சொல்லுவாங்க அப்படின்னு டாம் சொல்லுவான்.
நான் அசைலம்ல இருந்துலாம் வரலை, நான் ஒரு டீச்சர். இப்போ நீ காமா உக்காந்தேன்னா ஹாக்வர்ட்ஸ் பற்றி நான் எல்லாமே சொல்லுவேன். அஃப்கோர்ஸ் உனக்கு பிடிச்சிருந்தா நீ அந்த ஸ்கூலுக்கு வரலாம், உன்னை யாருமே ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு அவர் சொல்லுவாரா? ட்ரை பண்ணி தான் அதை பார்க்கட்டுமே அப்படின்னு டாம் ரிடில் அவ்வளோ திமிராக சிரிச்சுக்கிட்டே சொல்லுவான். டாம் சொன்ன அந்த கடைசி வார்த்தையை டம்பிள்டோர் காதில் கேட்காத மாதிரியே பேச ஆரம்பிப்பார். ஸ்பெஷல் எபிலிட்டிஸ் இருக்கிற பீப்புளுக்காக இருக்கிறது தான் ஹாக்வர்ட்ஸுன்ற ஸ்கூல் அப்படின்னு அவர் சொல்லுவாரா? எனக்கு ஒன்றும் பைத்தியம்லாம் பிடிக்கல அப்படின்னு அவன் கத்துவான். நான் ஒன்றும் பைத்தியம் கிடையாது அப்படின்னு அவன் சொல்லுவான். நீ பைத்தியம் இல்லைன்னு எனக்கு தெரியும், ஹாக்வர்ட்ஸ் ஒன்றும் பைத்தியம் பிடிச்சவங்களுக்கான ஸ்கூல் கிடையாது, அது ஸ்கூல் ஆஃப் மேஜிக் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். அப்படியே அங்கே சைலண்ட் ஆகும். டாம் ரிடில் ஃப்ரீஸ் ஆகி போய் உக்காந்துருப்பான். அவனோட ஃபேஸில் எந்த ஒரு எக்ஸ்ப்ரெஷனும் இருக்காது. ஆனால் அவனோட கண்கள் டம்பிள்டோரோட ரெண்டு கண்ணையும் விடாமல் பார்த்துட்ருக்கும். டம்பிள்டோர் பொய் சொல்கிறாரா அப்படின்றத அவன் கண்டுபிடிக்க போகிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருப்பான். மேஜிக்கா அப்படின்னு அவன் திரும்ப கேட்பான். ஆமாம் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். அது அது மேஜிக்னா அதுக்கு நான் என்ன பண்ண அப்படின்னு அவன் கேட்பான். உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பாரு. எல்லாமே அப்படின்னு டாம் சொல்லுவான். அவனோட முகத்தில் இப்போ ஒரு சந்தோஷம் தெரியும். எந்த பொருளையும் நான் டச்சே பண்ணாமல் அதை மூவ் பண்ணுவேன். அனிமல்ஸ்க்கு எந்த ட்ரைனிங்கும் கொடுக்காம அதுங்களை எனக்கு ஏற்ற மாதிரி செய்ய வைப்பேன். என்னை எரிச்சல் ஏற்றுறவங்களுக்கு கெட்டது நடக்க வைப்பேன். எனக்கு வேணும்னா நான் அவங்கள ஹர்ட் பண்ணுவேன் அப்படின்னு டாம் ரிடில் சொல்லுவான். இப்போ அவன் அவனோட ரெண்டு கையையும் பார்த்துக்கிட்டே பேசுவான். நான் டிஃப்ரெண்ட் ஆனவன்னு எனக்கு தெரியும், நான் ஸ்பெஷல் ஆனவன்னு எனக்கு தெரியும், ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு எனக்கு முன்னாடி இருந்தே தெரியும் அப்படின்னு சொல்லுவான். வெல், நீ சொல்கிறது கரெக்ட் தான் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா? ஆனால் அவர் இப்போ ஸ்மைல் பண்ண மாட்டார். பட் டாம் ரிடில் ஒரு மாதிரி இன்டென்ட்டாக பார்த்துக்கிட்டே இருப்பார். நீ ஒரு விசார்ட் அப்படின்னு அவர் சொல்லுவார். டாம் நிமிந்து பார்ப்பான். அவனோட ஃபேஸே ஒரு மாதிரி டிரான்ஸ்ஃபிகர் ஆன மாதிரி இருக்கும். அவன் முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம். ஆனால் ஃபார் சம் ரீசன் அவன் பார்க்குறதுக்கு இப்போ ரொம்ப அழகாக தெரியல. ஆனால் அவனோட அந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே அவனை ரொம்ப ரஃப்பாக காமிச்சிட்டு இருந்தது. நீங்களும் விசார்டா அப்படின்னு அவன் கேட்பான். ஆமாம் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்னு ரிடில் உடனே சொல்லுவான். உண்மையை சொல்லுங்க அப்படின்னு அப்போதே ஆர்டர் போடுற டோனில் பேசுவான்ல, அதே மாதிரியே இப்போ பேசுவான்.
டம்பிள்டோர் அவரோட புருவத்தை உயர்த்திட்டு பார்ப்பாரு. அப்போது ஹாக்வர்ட்ஸ்க்கு வர நீ ரெடியாக இருக்கியா அப்படின்னு அவர் கேட்பாரு. அஃப்கோர்ஸ் ஆமாம் அப்படின்னு டாம் ரிடில் சொல்லுவான். தென் நீ என்னை ப்ரொஃபஸர் ஆர் சார்ன்னு தான் அட்ரஸ் பண்ணணும் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். ரிடிலோட எக்ஸ்ப்ரெஷன் இப்போ ஒரு மாதிரி ஹார்டான மாதிரி இருக்கும். தென் அவனுக்கு சம்மந்தமே இல்லாத பொலைட்டான வாய்ஸில் அவன் பேசுவான். I'm sorry sir, I mean please professor, நீங்கள் எனக்கு அதை காமிப்பீங்களா அப்படின்னு அவன் கேட்பான். டம்பிள்டோர் கண்டிப்பாக அதை ரெஃப்யூஸ் பண்ணிடுவாருன்னு தான் ஹாரி ஷோராக நினைப்பான். ஏன்னா டாம் இதெல்லாம் பார்க்குறதுக்கு இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து இன்னும் டைம் ஆகணும், ஹாக்வர்ட்ஸ்க்கு ஃபஸ்ட்டு அவன் வரணும், அண்ட் இந்த பில்டிங் ஃபுல்லாக மகிழ்ஸாக இருக்காங்க, ஸோ எப்படி டம்பிள்டோர் அந்த மாதிரி பண்ணுவார் அப்படின்ற மாதிரி தான் ஹாரி யோசிப்பானா.
ஆனால் டம்பிள்டோர் இப்போ அவரோட மந்திரக்கோலை எடுத்து அந்த ரூமில் கார்னரில் இருந்த அந்த வேட்ரோப்பை பார்த்து அசைப்பாரா. டக்குன்னு அது பற்றிக்கிட்டு எரிய ஆரம்பிச்சிரும். டாம் வேகமாக எந்திரிச்சிருவான். ஷாக் ஆகி பயங்கரமாக கத்திடுவான். ஹாரி அதுக்கு டாமை ப்ளேம் பண்ணவே மாட்டான். ஏன்னா இப்போ அந்த வேட்ரோப்குள்ளே ஃபுல்லாக டாமோட பொருட்கள் தானே இருக்கும், அது ஃபுல்லாக இப்போ எரிஞ்சிட்டு இருக்குதுல. ஆனால் அந்த தீ முழுக்க இப்போ வேனிஷ் ஆயிரும். பட் அந்த வேட்ரோப்புக்கு எதுவுமே ஆயிருக்காது, அது அன்டேமேஜாக அப்படியே இருக்கும். டாம் அந்த வேட்ரோபையும் டம்பிள்டோரையும் திரும்பி திரும்பி பார்ப்பான். தென் அவன் பொறாமையாக டம்பிள்டோரோட கையில் இருக்கிற மந்திரக்கோலை பார்த்து கையை நீட்டுவான். இதை நான் எங்கே வாங்கலாம் அப்படின்னு அவன் கேட்பான். சீக்கிரமாக அதை வாங்கலாம், அதுக்கு முன்னாடி உன்னோட வேட்ரோப்குள்ளேருந்து ஏதோ ஒன்று வெளியில் வர துடிச்சிட்ருக்கு அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். அடுத்த செகண்டே அந்த வேட்ரோப்குள்ளேருந்து கொட கொட கொடன்னு ஏதோ சத்தம் கேட்க ஆரம்பிச்சிரும். Tom for the first time ரொம்ப பயந்து போய் நின்றுட்டுருப்பான். அந்த டோரை ஓப்பன் பண்ணு அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். டாம் ஃபஸ்ட்டு தயங்குவான். தென் அந்த ரூமை கிராஸ் பண்ணி போய் அந்த டோரை ஓப்பன் பண்ணுவான். அந்த வேட்ரோப் டோரை ஓப்பன் பண்ணுவான். அந்த வேட்ரோபோட டாப் மோஸ்ட் ஷெல்ஃபில் ஒரு சின்ன கார்ட்போர்ட் பாக்ஸ் இருக்கும். அதுக்குள்ளே ஏதோ 100 சுண்டலி மாட்டியிருக்கிற மாதிரி பயங்கரமாக ஷேக் ஆகிட்டு இருக்கும். அதை வெளியே எடு அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். பயங்கரமாக ஆடிக்கிட்டு இருக்க அந்த பாக்ஸை டாம் அதுக்குள்ளேருந்து வெளியில் எடுப்பான். உன்கிட்ட இருக்கக்கூடாத பொருட்கள் எதுவும் அதில் இருக்கா அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பாரு.
டாம் டம்பிள்டோரை நல்லா உத்து பார்ப்பான். அப்படியே கிளியராக கால்குலேட் பண்ணுற மாதிரி இருக்கும். எஸ், அப்படி தான் நினைக்கிறேன் சார் அப்படின்னு அவன் ஃபைனலாக சொல்லிடுவான். ஆனால் அவனோட வாய்ஸில் வந்து எந்த ஒரு எக்ஸ்ப்ரெஷனும் இருக்காது. அதை ஓப்பன் பண்ண அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். டாம் அதை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே இருக்கிற திங்ஸை அங்கே இருக்கிற பெட்டில் வைப்பான். ஹாரி வந்து ரொம்ப பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பான். ஏதோ அவன்கிட்ட இருக்கக்கூடாத ஏதோ ஒரு பெரிய விஷயத்த அவன் வச்சுருப்பான் போல் அப்படின்ற மாதிரி ஹாரி எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பானா. ஆனால் அதுக்குள்ளே ஃபுல்லாக சின்ன சின்ன எவ்ரிடே ஆப்ஜெக்ட்ஸாக இருக்கும். லைக் யோயோ, அப்புறம் சில்வர் திம்பிள், மவுத் ஆர்கன் இப்படி தான் இருக்கும். அந்த பாக்ஸ்லேருந்து அந்த பொருளெல்லாம் எடுத்து அந்த பெட்டில் வச்சக்கப்புறம் அது ஆடுறது ஸ்டாப் ஆயிரும். இந்த பொருட்களை அவங்களோட ஓனர்ஸ் கிட்ட நீ அப்பாலஜிஸோட ரிட்டர்ன் பண்ணிடணும். இதை நீ பண்ணியிருக்கியா இல்லையான்னு நான் செக் பண்ணுவேன். அண்ட் நான் முன்னாடியே வார்ன் பண்ணிடுறேன், ஹாக்வர்ட்ஸ் திருடுறதை டாலரேட் பண்ணாது அப்படின்னு அவர் சொல்லுவார். டாம் கொஞ்சம் கூட பயப்படாமல் நின்றுட்டுருப்பான். ஒரு மாதிரி கோல்டாக டம்பிள்டோரை பார்த்துட்ருப்பான். அட் லாஸ்ட் அவன் ஓகே சார் அப்படின்னு சொல்லிடுவான். ஹாக்வர்ட்ஸில் மேஜிக் எப்படி யூஸ் பண்ணணும்னு மட்டும் சொல்லிக் கொடுக்க மாட்டோம், அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். ஆனால் உன்னோட பவர்ஸை நீ ஆல்ரெடி ஹாக்வர்ட்ஸில் எப்படி சொல்லிக் கொடுக்க மாட்டாங்களோ, அதை எப்படி டாலரேட் பண்ண மாட்டாங்களோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்க. பட் நீ தான் ஃபர்ஸ்ட் கிடையாது, அண்ட் நீயும் லாஸ்ட்டாக இருக்க மாட்ட. இந்த மாதிரி ஆல்ரெடி நிறையா பேர் பண்ணியிருக்காங்க, நிறையா பேர் பண்ணவும் செய்வாங்க. ஆனால் நீ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், ஹாக்வர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸை எக்ஸ்பெல் பண்ணும். அண்ட் மாயாஜால உலகத்துக்கு அமைச்சரவையும் இருக்குது. லா பிரேக்கர்ஸ் அங்கே பனிஷ் பண்ணுவாங்க, ரொம்ப சீரியஸாக பனிஷ் பண்ணுவாங்க. நம்ம உலகத்துக்கு என்டர் ஆகுறதுக்கு முன்னாடி எல்லா புது விசார்ட்ஸும் அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். நம்ம லாஸை மதித்து தான் நம்ம நடக்கணும் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார்.
எஸ் சார் அப்படின்னு ரிடில் சொல்லுவான். அவன் மனசுக்குள்ளே அவன் என்ன நினச்சிட்டு இருக்கான்னு சுத்தமாக கண்டே பிடிக்க முடியல. ஏன்னா அவனோட ஃபேஸே அவ்வளோ பிளாங்காக இருந்தது. அந்த குட்டி குட்டி திருடின அந்த ஆப்ஜெக்ட்ஸ்லாம் இருக்கும்ல, அதை திரும்ப கார்ட்போர்ட் பாக்ஸில் போட்டுட்டு டம்பிள்டோர் பேசி முடிச்சக்கப்புறம் என்கிட்ட காசு இல்லை அப்படின்னு அவன் சொல்லுவான். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு டம்பிள்டோர் அவரோட பாக்கெட்குள்ளேருந்து ஒரு லெதர் மணி பவுச்சை எடுப்பார். புக்ஸ் அண்ட் ரோப்ஸ் வாங்க முடியாமல் இருக்கிறவங்களுக்கு ஹாக்வர்ட்ஸில் ஃபண்டு கொடுப்பாங்க. உன்னோட ஸ்பெல் புக்ஸ் அண்ட் மித்ததெல்லாம் நீ செகண்ட் ஹேண்டாக வாங்கிக்கலாம் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு இருப்பாரா. ஸ்பெல் புக்ஸை எங்கே வாங்கணும் அப்படின்னு ரிடில் வேகமாக இன்டரப்ட் பண்ணி கேட்பான். டம்பிள்டோர் கிட்டேருந்து அந்த ஹெவி மணி பேக்கை வாங்கிப்பானா. பட் ஒரு thank you கூட சொல்லாமல் அதுக்குள்ளே இருக்கிற நல்லா பெருசு பெருசான கோல்டு கேலியான்ஸை எடுத்து பார்த்துக்கிட்டு இருப்பான். டயகன் அலியில் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். உனக்கு என்னென்ன வேணுன்ற ஸ்கூல் எக்யூப்மெண்ட்டும் லிஸ்ட் ஆஃப் புக்ஸும் என்கிட்ட இருக்குது, உனக்கு வேணும்னா நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவாரா. நீங்கள் ஏன் கூட வரீங்களா அப்படின்னு டாம் கேட்பான். அஃப்கோர்ஸ் உனக்கு வேணும்னா அப்படின்னு அவர் சொல்லிகிட்டு இருக்கும் போதே இல்லை எனக்கு நீங்கள் வேணாம் அப்படின்னு டாம் சொல்லிடுவான். எனக்கான வேலையை நானாகவே தனியாக செஞ்சு பழகிட்டேன். இந்த டயகன் அலிக்கு எப்படி போகணும் சார் அப்படின்னு டக்குன்னு அவன் டம்பிள்டோரோட கண்ணை பார்த்துருவானா. அதனால சார்ன்றதை லாஸ்ட்டாக ஆட் பண்ணிடுவான். டம்பிள்டோர் டாம் கூட வரேன்னு இன்சிஸ்ட் பண்ணுவாருன்னு தான் ஹாரி நினப்பான். ஆனால் Dumbledore list of books and equipment இருக்கிற என்வலப்பை டாம் ரிடில் கிட்ட கொடுத்து லீக்கி கால்ட்ரனுக்கு எக்ஸாக்டாக எப்படி போகணுன்ற விஷயத்தையும் சொல்லிட்டு இருப்பாரு. உன்னை சுற்றி இருக்கிற மகிள்ஸ் கண்களுக்கு லீக்கி கால்ட்ரன் தெரியாமல் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஐ மீன் நான் மேஜிக்கல் பீப்புளுக்கு. பட் உன்னால் அதை பார்க்க முடியும். அங்கே போய் அங்கே இருக்கிற பார்மேன் டாம் கிட்ட எப்படி டயகன் அலிக்கு போகணுன்னு கேளு. அந்த பேரை கண்டிப்பாக நீ ஈஸியாக மறக்க மாட்ட, அவருக்கு உன்னோட பேர் தானே அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு இருப்பாரா. அப்போது டாமோட முகமே ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகுற மாதிரி மாறும். உனக்கு டாம்ன்றது பேர் பிடிக்காதா அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பாரு. எக்கச்சக்க டாம்ஸ் இருக்காங்க அப்படின்னு டாம் ரிடில் அவன் வாய்க்குள்ளேயே ஒரு மாதிரி முணுமுணுப்பான். எங்கள் அப்பாவும் ஒரு விசாடா, எங்கள் அப்பா பேரும் டாம் ரிடில்னு இங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க அப்படின்னு டாம் கேட்பானா. டக்குன்னு கேட்பான் அந்த கொஷினை. அது எனக்கு தெரியாது அப்படின்னு டம்பிள்டோர் ஜென்டிலான வாய்ஸில் சொல்லுவார். இதெல்லாம் நீங்களே நல்லா கனெக்ட் பண்ணிக்கோங்க. உண்மையாகவே அந்த டயத்தில் டம்பிள்டோருக்கு டாமை பற்றி எதுவுமே தெரியாது, அவனோட ஃபேமிலி பற்றிலாம் எதுவுமே தெரியாது. ரொம்ப பின்னாடி இப்போ தான் ரீசெண்டாக அவர் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருக்கிட்டேயும் போய் அவனோட அந்த ஹிஸ்ட்ரி அந்த மெமரியெல்லாம் அவர் வாங்கி பார்த்துட்ருக்காரு. எங்கள் அம்மானால கண்டிப்பாக மேஜிக் பண்ணியிருக்க முடியாது, பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க இறந்துருக்க மாட்டாங்களே அப்படின்னு டாம் ரிடில் டம்பிள்டோர் கிட்ட சொல்லிகிட்டு இருப்பான். ஸோ கண்டிப்பாக அவர்னால தான் மேஜிக் பண்ணியிருக்க முடியும். எல்லா பொருளையும் நான் வாங்கினக்கப்புறம் எப்போ இந்த ஹாக்வர்ட்ஸ்க்கு நான் வரணும் அப்படின்னு டாம் கேட்பான். எல்லா டீட்டெயில்ஸும் அந்த என்வலப்பில் இருக்கிற செகண்ட் பீஸ் ஆஃப் பார்ச்மெண்ட்டில் இருக்குது. கிங்ஸ் கிராஸ் ஸ்டேஷன்லேருந்து செப்டம்பர் 1ஆம் தேதி நீ கிளம்பணும், அதில் ட்ரெயின் டிக்கெட்டும் இருக்குது அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். டாம் ரிடில் ஓகேன்ற மாதிரி தலையாட்டுவான். டம்பிள்டோர் இப்போ எந்திரிச்சு நின்றுட்டு டாமுக்கு கை கொடுப்பாரா. டாமும் அவருக்கு கை கொடுத்துட்டே, என்னால் பாம்புங்க கூட பேச முடியும், கண்ட்ரி சைடு எங்களை கூட்டிகிட்டு போயிருந்த போது தான் நான் கண்டுபிடிச்சேன். அந்த பாம்புங்க என்னை தேடி வந்துச்சுங்க, என்கிட்ட பேசிச்சுங்க.
நார்மலாக விசார்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த மாதிரி பாம்புங்க கூட பேச முடியுமா அப்படின்னு அவன் கேட்பான். இதை முன்னாடியே சொல்லிட்டா அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்ட் இருக்காதுன்னு அவனோட இந்த ஸ்ட்ரேஞ்சஸ்ட் பவரை வேணும்னே டாம் கடைசியில் சொல்லியிருக்கான்னு ஹாரிக்கு நல்லாவே தெரிஞ்சுது. அந்த இம்ப்ரெஸ் பண்ண சொல்லியிருக்கான்னு நல்லாவே தெரிஞ்சுது. இது அன்யூஷுவலானது தான் அப்படின்னு டம்பிள்டோர் ஒரு மாதிரி ஃபஸ்ட்டு தயங்கிட்டே சொல்லுவார். பட் ஒரு சில பேர் பேசுவாங்க அப்படின்னு சொல்லுவார். அவரோட வாய்ஸ் டோன் நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், கேஷுவலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அவரோட கண்கள் ரிடிலோட ஃபேஸை சுற்றி சுற்றி பார்த்துட்ருக்கும், க்யூரியஸாக பார்த்துட்ருக்கும். அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துக்கிட்டே நின்றுட்டுருப்பாங்க. ஒரு பையனும் ஒரு ஆணும் பார்த்துக்கிட்டே நின்றுட்டுருப்பாங்க. தென் ஹேண்ட் ஷேக் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிவிட்டு டம்பிள்டோர் டோர் கிட்ட வந்துடுவார். குட் பை டாம், உன்னை நான் ஹாக்வர்ட்ஸில் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவார். இன்னைக்கு இது போதும்னு நினைக்கிறேன் ஹாரி அப்படின்னு ஹாரி பக்கத்தில் இருக்கிற வயசான டம்பிள்டோர் ஹாரியோட கையை பிடிச்சிட்டு சொல்வாரா. அடுத்த செகண்ட் அவங்க ரெண்டு பேருமே டம்பிள்டோரோட ஆஃபீஸில் இருப்பாங்க. உட்காரு ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். ஹாரியும் உட்காருவான். அவனோட மைண்டு ஃபுல்லுமே இப்போ அவன் பார்த்த விஷயந்தான் ஓடிக்கிட்டு இருக்கும். நான் நம்பினதை விட அவன் டக்குன்னு நம்பிட்டான். ஐ மீன், நீங்கள் அவன்கிட்ட அவன் ஒரு விசார்டுன்னு சொன்ன உடனே அவன் சீக்கிரமாகவே நம்பிட்டான். ஹேக்ரிட் ஃபஸ்ட் டைம் என்கிட்ட சொன்னும்போது நான் நம்பவே இல்லை அப்படின்னு ஹாரி சொல்லுவான். அவன் யூஸ் பண்ண வார்த்தை மாதிரி அவன் ஒரு ஸ்பெஷலானவன்றதை நம்புறதுக்கு டாம் ரிடில் ரெடியாக இருந்தான் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். உங்களுக்கு அப்போவே தெரியுமா சார் அப்படின்னு ஹாரி கேட்பான். எது? இந்த உலகத்திலேயே வாழ்ந்த மோஸ்ட் டேஞ்சரஸான டார்க் விசார்டை நான் பார்க்க போகிறேன்னா? இல்லை ஹாரி, அவன் அந்த மாதிரி வளர்ந்து வருவான்னு எனக்கு கொஞ்சம் கூட ஐடியாவே இல்லை. ஆனால் அவன் ஹாக்வர்ட்ஸ்க்கு வந்தக்கப்புறம் அவன் மேலே ஒரு கண்ணு வச்சுக்கணுன்னு தான் இருந்தேன். ஏன்னா அவன் பேசுனதெல்லாம் எனக்கு ரொம்பவே ஆடாக தான் இருந்தது. நீ இப்போ பார்த்த மாதிரி ஒரு யங்கான விசார்டுக்கு இருக்கிற பவரை விட அவனுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது, வெல் டெவலப்டாகி இருந்தது. அதை விட இன்ட்ரெஸ்டிங்கான ஆம்னியஸான ரீசன் என்னென்னா, அதை அவன் ஆல்ரெடி கண்டுபிடிச்சி அதை எப்படி கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணணும், அதை எப்படி கான்ஷியஸாக யூஸ் பண்ணணும்னு கற்றுக்கிட்டான். நீ இப்போ பார்த்தேல, ஒரு டிப்பிக்கலான யங் விசார்ட்ஸ் பண்ணுற ரேண்டம் எக்ஸ்பிரிமெண்ட்ஸ்லாம் அவன் பண்ணலை. அவன் மேஜிக்கை அங்கே இருக்கிற சின்ன பசங்களுக்கு எதிராக பண்ணிகிட்டு இருந்தான். அவங்கள பயமுறுத்துறதுக்கு, அவங்கள பனிஷ் பண்ணுறதுக்கு, அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. அவங்க சொன்னாங்களே அந்த ரேபிட்டை அவன் கொன்னது, அப்புறம் அந்த ரெண்டு பசங்களை அந்த குகைக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க திரும்ப வரும்போது நார்மலாகவே இல்லாமல் இருந்தது, எனக்கு வேணும்னா நான் யாரை வேணாலும் ஹர்ட் பண்ணுவேன்னு சொன்னது அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு இருப்பாரா. அண்ட் அவன் ஒரு பார்சல் மவுத் அப்படின்னு ஹாரி வேகமாக சொல்லுவான். ஆமாம், ரேரான எபிலிட்டி. அதுக்கும் டார்க் ஆர்ட்ஸ்க்கும் நிறைய கனெக்ஷன் இருக்குது. பட் ஆல்ரெடி நமக்கு தெரியும் பார்சல் மவுத் பேசுகிறது ரொம்ப நல்ல விஷயமும் கூட. உண்மையை சொல்லணும்னா அவன் பாம்புங்க கூட பேசுகிறதுலாம் எனக்கு அன்ஈஸியாக இல்லை.
அவனுக்கு க்ரூவாலிட்டி, சீக்ரஸி அண்ட் டாமினேஷன் மேலே இருந்த அந்த இன்ஸ்டிங்க்ட் தான் என்னை ஆப்வியஸாக ஒரு மாதிரி அன்ஈஸியாக ஆக்குச்சு அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். ரொம்ப டைம் ஆயிடுச்சு ஹாரி, நீ கிளம்பணும். பட் நீ போகிறதுக்கு முன்னாடி நம்ம இப்போ அந்த சீனில் பார்த்த ஒரு விஷயத்தை பற்றி மட்டும் திரும்ப சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்ம ஃப்யூச்சரில் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி வரும். அவனோட ஃபர்ஸ்ட் நேம் டாம்ன்றது இன்னொன்னொருத்தவங்களுக்கும் இருக்குன்னு மென்ஷன் பண்ணும்போது அவனோட ஃபேஸ் ரியாக்ஷனை நீ பார்த்தியா அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பாரு. ஹாரி ஆமான்ற மாதிரி தலையாட்டுவான். உனக்கு அப்போவே தெரிஞ்சிருக்கும், அவனுக்கு சொந்தமாக இருக்கிற ஒரு விஷயம் மித்தவங்க கூட ஷேர் பண்ணுறது அவனுக்கு சுத்தமாக பிடிக்கல. அது அவனை ஆர்டினரியாக காமிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு அவனுக்கு தோணுது. அவனுக்கு டிஃப்ரெண்ட்டாக, செப்பரேட்டாக, நொட்டோரியஸாக இருக்கிறது தான் பிடிச்சிருந்தது. ஃபியூ இயர்ஸ்லேயே அவனோட இந்த பேரை விட்டுட்டு லார்ட் வால்டமோட்டுன்ற பேரை அவனுக்காக வச்சுக்கிட்டான். அந்த மாஸ்க்குக்கு பின்னாடி தான் அவன் ரொம்ப காலம் ஒளிஞ்சிருந்தான் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். நீ இன்னொன்னொன்னையும் நோட்டீஸ் பண்ணியிருப்ப, அந்த சின்ன வயசுலேயே அவனுக்கு அவனோட வேலையை தனியாக செய்ய தான் பிடிச்சிருந்தது. அவன் சீக்ரெட்டிவாக அவனுக்குன்னு ஃப்ரெண்ட்ஸே இல்லாமல் தான் இருந்தான். டயகன் அலிக்கு நான் கூட வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னும்போது கூட வேணான்னு சொல்லிட்டான். அவனுக்கு தனியாக ஆப்ரேட் பண்ண தான் பிடிச்சிருந்தது அந்த வயசுலேயே. டாம் வால்டமோட்டாக மாறினக்கப்புறமும் அதே மாதிரி தான் இருந்தான். அவனோட நிறையா டெத் ஈட்டர்ஸ் டார்க் லார்டு என்ன தான் நம்புறாரு, நான் அவர் கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கேன், என்னால் தான் அவரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும் அப்படிலாம் சொல்லி நீ கேள்விப்பட்டிருப்ப. அவங்களாம் ஒரு டெலூஷனில் வாழ்ந்துட்டுருக்காங்க. லார்டு வால்டமோட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடையாது. அவனுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வேணும்னு அவன் விருப்பப்பட்டது கிடையாது அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். அண்ட் லாஸ்ட்லி, யங் டாம் ரெடிலுக்கு ட்ராஃபீஸ் கலெக்ட் பண்ண ரொம்ப பிடிக்கும். அவன் ரூமில் இருந்த திருட்டு பொருளை நீ பார்த்தேல, அதெல்லாம் அவன் புள்ளி பண்ண விக்டிம்ஸ் கிட்ட இருந்து எடுத்தது. சாவ்னியர்ஸ் மாதிரி கலெக்ட் பண்ணி வச்சுருக்கான். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோ ஹாரி, இது ஒரு சின்ன விஷயமா இருக்கலாம், ஆனால் பின்னாடி ரொம்ப முக்கியமானதாக கூட வரும் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லுவார். அண்ட் now இப்போது பெட்டுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாரா. ஹாரி எந்திரிச்சு அந்த ரூம்லேருந்து கிளம்புவான். போன தடவை அங்கேருந்த ஒரு டேபிளில் மார்வலோ காண்டோட ரிங்கை பார்த்துருப்பான்ல, மோதிரத்தை, அது இப்போ அங்கே இல்லை. அவன் அப்படியே அங்கே நிற்பானா? சொல்லு ஹாரி அப்படின்னு டம்பிள்டோர் கேட்பாரு. அந்த ரிங்கை காணோம் அப்படின்னு ஹாரி திரும்பி கேட்பானா. இந்த இடத்துல அந்த மவுத் ஆர்கனோ இல்லை வேற ஏதாச்சும் அந்த பொருள் இருக்கும்னு நினச்சேன் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். இதை நல்லா நீங்கள் நோட்டீஸ் பண்ணிக்கோங்க. டம்பிள்டோர் ஹாரியை பார்த்து நல்லா சிரிப்பார். புத்திசாலி ஹாரி, பட் அந்த மவுத் ஆர்கன் மவுத் ஆர்கனாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஹாரியை பார்த்து நல்லா பாய் சொல்வாரா. அவ்வளோதான், நம்மளை போக சொல்லிட்டாரு அப்படின்னு ஹாரியும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவான். இதோட சாப்டர் 13 the secret riddle முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாரையும் சாப்டர் 14 ஃபெலிக்ஸ் ஃபெலிசிஸில் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.